பொலிஸ் மா அதிபரின் செயற்பாடுகள் அரசியல் மயமாகியுள்ளது, சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. கொழும்பில் 230,000 மாணவர்கள் போதைக்கு அடிமை, பலத்த காற்று வீசக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்யும் அமேசான். 8வது தடவையாக ஜனாதிபதியாக போல்பியா. கெமரூனில் வெடித்த போராட்டங்கள். ஸ்ரேயாஸ் ஐயர் நலம் உறுதி செய்தார் சூரியகுமார் யாதவ். தற்போதைய பொலிஸ் மா அதிபரின் சில செயற்பாடுகள் பெரிதும் அரசியல் மயமாக்கி உள்ளதாகவும் சில விசாரணைகள் அரசியல் மற்றும் ஊடக காட்சிப்படுத்தல்களாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கத்தின் பிரசார கட்டமைப்பின் ஒரு தரப்பாக பொலிஸ் மா அதிபர் மாறிவிட்டார் என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்கள் மூலம் திட்ட தெளிவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார். ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஜகத் விதான நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தனது கடமைகளை செய்யும் நடவடிக்கைகளுக்கு பொலிஸ் மா அதிபரின் கருத்துக்கள் கடுமையான சவாலை ஏற்படுத்தியுள்ளன. பொலிஸ் மா அதிபரின் தவறான கருத்துக்கள் காரணமாக ஒரு குடிமகன் என்ற முறையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் ஜகத் விதானவின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு இன்று விசேட கருத்தை முன்வைத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை கூறினார். உயிர் அச்சுறுத்தல் காணப்படும் ஜகத் விதான குறித்த அச்சுறுத்தல்கள் தொடர்பான முறைப்பாட்டாளராக செயற்படும் போது அவரை குற்றவாளியாக அழைப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு வழங்குவது அரசியல் மயமாக்கப்பட்டு விட்டதா அல்லது பாதுகாப்பை வழங்கும் பெரும் பொறுப்பை அரசியல்வாதிகள் தங்களின் கைகளில் எடுத்துள்ளார்களா என்று கேள்வி எழுப்புகிறோம். ஜகத் விதானவின் பாதுகாப்பு தொடர்பில் மிகவும் அவதானத்தோடு இருக்கின்றோம். அரசாங்கம், போலீஸ் மா அதிபர், சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சர் உள்ளிட்ட சகலரும் ஜகத் விதானவின் பாதுகாப்பை உறுதி செய்து அவரது உயிரை பாதுகாக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 230,000க்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளார்கள் என்று சிறைச்சாலைகள் ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பாடசாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 230,000 பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். தென் மாகாணம் இன்னும் மோசமாக இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமன்றி தென் மாகாணம் பாதாள உலக நடவடிக்கைகளிலும் முதலிடத்தில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். மோந்தா புயல் காரணமாக ஏற்பட்ட எதிரொலியாக சீரற்ற வானிலை காரணமாக பல மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு, இடி, மின்னல், வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களுக்கும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கும் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. மணிக்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வடகிழக்கில் வங்காள விரிகுடா கடல் பகுதியில் உருவாகியுள்ள மோந்தா புயல் காரணமாக இந்த பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடா எனும் பிரதேசத்தின் ஊடாக இன்று மாலை 5:30 மணியிலிருந்து புயலின் முற்பகுதி கரையை கடக்க ஆரம்பித்துள்ளது. இதன் மையப்பகுதி முழுமையாக கரையை கடக்க நள்ளிரவாகும் என்றும் இந்திய தொலைக்காட்சிகள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் சூறாவளியாக காணப்பட்ட நிகழ்வானது இன்று காலை தீவிர புயலாக வலுவடைந்துள்ளது. இலங்கையின் மத்திய மலை பிரதேசத்தின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சபரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் இடைக்கிடையே சற்று பலமான காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அமேசான் நிறுவனம் தனது 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவிட்-19 காலகட்டத்தில் அமேசான் நிறுவனம் தேவையை விடவும் அதிகமான ஊழியர்களை வேலைக்கு சேர்த்ததாகவும் அதனால் தற்போது செலவுகளை குறைக்கும் நோக்கில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அமேசான் நிறுவனத்தில் மொத்தமாக 1.55 மில்லியன் ஊழியர்கள் உள்ளார்கள். இருப்பினும் அவர்களில் 3,50,000 பேர் மாத்திரமே அலுவலக ஊழியர்கள் ஆவர். அந்த அலுவலக ஊழியர்களில் தற்போது 10% பேர் ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முன்னதாக 2002ஆம் ஆண்டு அமேசான் நிறுவனம் கிட்டத்தட்ட 27,000 பேரை ஆட்குறைப்பு செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் தொடங்கிய ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் மனிதவளம், சேவை, இணைய கட்டமைப்பு உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மனிதவள பிரிவில் மாத்திரம் 15% ஊழியர்கள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊழியர் பிரிவுகளை கையாளும் நிர்வாகிகளையும் ஆட்குறைப்பு செய்ய அமேசான் திட்டமிட்டுள்ளது. மேலும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப வசதிகளை அதிக அளவில் பயன்படுத்த தொடங்கிவிட்டதால் கூடுதலாக ஆட்குறைப்பு நடவடிக்கை இடம்பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான கேமரூனில் உலகில் மிகவும் வயதான அரசு தலைவராக போல் பியா தனது 92வது வயதில் 8வது முறையாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இருந்தபோதும் இந்த தேர்தல் முடிவை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சியினர் நடத்திய போராட்டங்களில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 1982ஆம் ஆண்டு முதல் கேமரூனை இரும்புக்கரம் கொண்டு ஆட்சி செய்து வரும் போல்பியா 43 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கின்றார். இந்த வெற்றியின் மூலம் அவர் தனது 100வது வயது வரையிலும் பதவியில் நீடிக்க வாய்ப்புள்ளது. நாட்டின் அரசியலமைப்பு சபை அறிவித்த உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி போல்பியா 53.66% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். பால்பியாவின் முன்னாள் கூட்டாளியும் முக்கிய எதிர்க்கட்சியாளருமான இசா சிரோமா பகாரி தேர்தல் முடிவை வேடிக்கை என்று நிராகரித்தார். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே சிரோமாவின் ஆதரவாளர்கள் நாட்டின் வர்த்தக தலைநகரான டவுலா உள்ளிட்ட பல நகரங்களில் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோதல்களில் பாதுகாப்பு படையினரின் தாக்குதலில் 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து நாட்டின் பல பகுதிகளில் இணைய சேவைகள் முடக்கப்பட்டதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயர் நலமாக இருக்கிறார் என்றும் குறுஞ்செய்திகளுக்கு பதிலளிக்கிறார் என்றும் ஆபத்தில் இருந்து மீண்டுவிட்டார் என இந்திய T20 அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை சிட்னி கிரிக்கெட் மைதானத்தில் இடம்பெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியின் போது அவர் காயமடைந்திருந்தார். விலா எலும்புக்கூடு காயம் காரணமாக உள் இரத்தப்போக்கு ஏற்பட்ட நிலையில் அவர் சிட்னியில் உள்ள வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் இந்திய T20 அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் கூறியதாவது: ஸ்ரேயாஸ் ஐயர் நலமாக இருக்கின்றார். குறுஞ்செய்திகளுக்கு பதிலளிக்கின்றார். ஆபத்திலிருந்து மீண்டு விட்டார். இன்னும் சில நாட்கள் ஸ்ரேயாஸ் ஐயர் கண்காணிப்பில் இருப்பார். தற்போது எந்த ஆபத்தும் இல்லை. கடந்த 2 நாட்களாக நான் அவரோடு பேசி வருகின்றேன். அவர் நன்றாக பதிலளிக்கின்றார். மருத்துவர்கள் அவரோடு இருக்கின்றார்கள் என்று சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார்.